Hello everyone, welcome to our channel. இந்த வீடியோ வந்து யாருக்கானது அப்படின்னா, Swayam online courses பண்ணிகிட்ருக்கவங்களுக்கானது. என்னுடைய சொந்த அனுபவத்திலிருந்து சில விஷயங்களை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன்.
டிஎன்டியூவில் வந்து M.Ed B.Ed பண்ணுறவங்களுக்கு இது வந்து கம்பல்சரி. பிஎட் பண்ணுறவங்க வந்து ஒரு கோர்ஸ் கண்டிப்பாக இதில் முடிக்கணும். ஸ்வயமில் ஒரு கோர்ஸ் முடிக்க வேண்டியிருக்கும். அதே மாதிரி M.Ed பண்ணுறவங்களுக்கு வந்து 2 கோர்ஸ் முடிக்கணும். சரியா? ஸோ இதில் வந்து சில தவறுகள், சின்ன சின்ன தவறுகளாக இருக்கும். ஆனால் அதனால் என்ன ஆகும் அப்படின்னா, உங்களால் இந்த கோர்ஸை வந்து கம்ப்ளீட் பண்ண முடியாமல் போகலாம். ஈஸியாக வந்து உங்களுக்கு கோர்ஸை வந்து கம்ப்ளீட் பண்ணுறதுக்கான டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தான் நான் வந்து இதில் சொல்ல போகிறேன். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட் பாயிண்ட்ஸ் நான் வந்து சொல்லியிருக்கிறேன். தயவுசெய்து இந்த வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படியே உங்களுடைய கிளாஸ்மேட்ஸ்க்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். சரியா? ஃபர்ஸ்ட் ஒன் என்ன அப்படின்னா, Swayam ஆப்பை வந்து டவுன்லோட் பண்ணியிருப்பீங்க, ரிஜிஸ்டர் பண்ணியிருப்பீங்க. அந்த மெயில் ஐடியை வந்து நீங்கள் மறந்துடாதீங்க. கரெக்டாக நீங்கள் வந்து எழுதி வச்சுக்கோங்க. என்ன பாஸ்வேர்டு கொடுத்தீங்க அப்படின்னு எழுதி வச்சுக்கோங்க. ஒருவேளை நீங்கள் வந்து அதே மெயில் ஐடியை வச்சு தான் உங்களுடைய மொபைலை யூஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஒவ்வொரு டைமும் வந்து அந்த ஆப் ஓப்பன் பண்ணுறப்போ உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அந்த மெயில் ஐடியை வச்சே வந்து ஓப்பன் பண்ணிக்க முடியும். சரியா? அதை கிளிக் பண்ணாலே போதும், கூகுள் வழியாக ஓப்பன் பண்ணலாமான்னு கேட்கும். ஸோ அதை வச்சு நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணிக்க முடியும். இப்போது ஒரு வேளை உங்களுடைய மொபைலில் ஏதோ ஒரு ப்ராப்ளம் ஆகிடுச்சு, நீங்கள் வந்து ஒரு வேளை மொபைலை லாஸ் பண்ணிட்டீங்க, இந்த மாதிரியான ஏதோ ஒரு ப்ராப்ளம் வந்திருக்கு அப்படிங்கிற பட்சத்தில்
உங்களால் வந்து ஈஸியாக Swayam ஆப்பை திரும்பவும் டவுன்லோட் பண்ணி உங்களுடைய ரெஜிஸ்டர்ட் மெயில் ஐடி பாஸ்வேர்ட் மூலமாக உங்களுடைய கோர்சஸை திரும்பவும் கண்டினியூ பண்ண முடியும்.
ஒரு வேளை அந்த மெயில் ஐடியை நீங்கள் மறந்துட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில் என்ன ஆகும் அப்படின்னா, புதுசாக திரும்பவும் நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணி கோர்சஸை வந்து புதுசாக என்ரோல் பண்ண வேண்டியதாக இருக்கும். அந்த டைமில் கோர்சஸ் இருந்தால் மட்டும்தான் என்ரோல் பண்ண முடியும். அதனால் இந்த மெயில் ஐடியை வந்து கண்டிப்பாக சரியாக நீங்கள் பத்திரப்படுத்தி வச்சுக்கோங்க. பாஸ்வேர்டும் வந்து உங்களுக்கு தெரியணும். ஏன்னா எல்லா கம்யூனிகேஷனுமே வந்து அந்த மெயில் ஐடிக்கு தான் அவங்க வந்து அனுப்புவாங்க. சரியா? செகண்ட் ஒன் என்ன அப்படின்னா, நீங்கள் கோர்ஸ் கேட்டலாகை வந்து ஓப்பன் பண்ணிங்கன்னா அதில் டீச்சர் எஜுகேஷன் அப்படின்னு ஒரு கேட்டகரி இருக்கும். அந்த கேட்டகரியில் உள்ள ஏதாவது ஒரு கோர்ஸை தான் நீங்கள் வந்து அப்ளை பண்ணணும். சரியா? அப்புறமா என்ன அப்படின்னா, இப்போ பிஎட்க்கு வந்து அட்லீஸ்ட் 1 கிரெடிட் வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி எம்எட்க்கு பார்த்தீங்கன்னா
2 கோர்ஸ் பண்ணணும். 2 கோர்ஸுமே மினிமம் 2 கிரெடிட் கோர்ஸாக இருக்கணும்.
தேர்ட் ஒன் என்ன அப்படின்னா, நீங்கள் சில விஷயங்களை அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக நீங்கள் பார்க்கணும். சரியா? ஃபர்ஸ்ட் ஒன் என்னென்னா, எவ்வளவு கிரெடிட் ஸ்கோர் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத நீங்கள் பாருங்கள்.
அதில் 2 கிரெடிட் இருக்குது, 4 கிரெடிட் இருக்குது. ஸோ இந்த மாதிரி கோர்ஸோட கிரெடிட் ஸ்கோர் என்ன அப்படிங்கிறத தயவு செய்து பாருங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி. அதுக்கப்புறமா டியூரேஷன், எவ்வளோ டியூரேஷனுக்குள்ளே அதை முடிக்க முடியும்.
எம்எட் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதில் பர்டிகுலர்லி அவங்க மென்ஷன் பண்ணி கொடுத்துருக்குறாங்க மினிமம் 4 வீக்ஸ் கோர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ மினிமம் 4 வீக்ஸ் கோர்ஸ் அப்படிங்கிற பட்சத்தில் மேக்ஸிமம் எல்லா காலேஜ்லேயும் என்ன சொல்லிக் கொடுப்பாங்க அப்படின்னா 4 வீக்ஸ் இருக்கிற கோர்ஸ் வந்து மேக்ஸிமம் ப்ரிஃபர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. எதனால் அப்படின்னா சீக்கிரமாக முடியும் அப்படிங்கிறதுனால. Swayam கோர்சஸோட டியூரேஷன் வந்து ஒரு கோர்ஸுக்கும் இன்னொரு கோர்ஸுக்கும் வித்தியாசமாக இருக்கும். 8 வீக்ஸு, 4 வீக்ஸு, 16 வீக்ஸு இந்த மாதிரி இருக்கும். ஸோ உங்களுடைய கன்வீனியன்ட்டுக்கு ஏற்ற விதத்தில் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம்.
அப்புறமா தேர்ட் ஒன் என்ன அப்படின்னா ஷிஃப்ட்டு வந்து என்ன போட்டிருக்காங்க அப்படிங்கிறத பாருங்கள். எதுக்காக நான் ஷிஃப்ட்டை பற்றி பேசுகிறேன் அப்படின்னா, இப்போ பிஎட் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நிறைய காலேஜஸில் அவங்க கொடுக்குற சஜஷன் என்னென்னா 2 கோர்ஸுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுங்கள், ஏதாவது ஒன்றுலையாவது நீங்கள் பாஸ் பண்ணுவீங்க அப்படிங்கிற மாதிரியான சஜஷன் வந்து கொடுக்குறாங்க. சரியா? அதே போல் எம்எட்க்கும் வந்து 2 கோர்ஸ் அட் அ டைமில் அவங்க பண்ணுறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் என்ன ஆகும் அப்படின்னா, இப்போது ஷிஃப்ட்டு எப்படி பண்ணுவாங்க அப்படிங்கிறத பற்றி நான் சொல்லிடுறேன் ஃபஸ்ட்டு.
மொத்தமாக பார்த்தீங்கன்னா 4 நாள் எக்ஸாம் நடக்கும். ஒவ்வொரு நாளும் 2 2 ஷிஃப்ட்டு. இப்போது நீங்கள் 2 கோர்ஸ் ஒரே டைமில் அப்ளை பண்ணி எழுத போகிறீங்க அப்படின்னா 2 கோர்ஸுமே வெவ்வேறு ஷிஃப்ட்டில் இருக்குதா அப்படிங்கிறத நீங்கள் வந்து கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அப்ளை பண்ணுங்கள். சரியா? ஒரு வேளை நீங்கள் சரியாக கவனிக்காமல் ஒரே ஷிஃப்ட்டில் இருக்கிற 2 கோர்ஸை வந்து அப்ளை பண்ணி வச்சுருக்கீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். எக்ஸாம் டைமில் தான் உங்களுக்கு தெரியுது அப்படிங்கிற பட்சத்தில் உங்களால் ஒரு கோர்ஸ் மட்டும்தான் என்ன செய்ய முடியும், எக்ஸாம் எழுத முடியும். ஒரு கோர்ஸுக்கு தான் எக்ஸாம் எழுத முடியும். அதனால தான் ஃபர்ஸ்ட் நீங்கள் அப்ளை பண்ணுறப்போமே இதெல்லாம் செக் பண்ணிக்கோங்க. என்ரோல் பண்ணுறது எத்தனை கோர்ஸ் வேணாலும் நீங்கள் என்ரோல் பண்ணிக்கலாம். சரியா? எதுலலாம் நீங்கள் கரெக்டாக அசைன்மெண்ட்டை சப்மிட் பண்ணியிருக்கிறீங்க அதை பார்த்துட்டு அந்த கோர்ஸில் தான் நீங்கள் வந்து எக்ஸாம் எழுத முடியும்.
உங்களுக்கு ஷிஃப்ட்டு வந்து கரெக்டாக இருக்குமா அப்படின்னு பார்த்துக்கோங்க. இப்போ என்னோடய ஃப்ரெண்ட்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து 3 கோர்ஸ் ஒரே டைமில் பண்ணாங்க. 3 கோர்ஸையும் வந்து ஷிஃப்ட் 1, 2, 4 அப்படின்னு சொல்லி கம்ப்ளீட் பண்ணி முடித்தாங்க. சரியா? அடுத்தது பார்த்திங்கன்னா சர்டிஃபிகேட் அதிலே கொடுத்துருப்பாங்க, எப்படி சர்டிஃபிகேட் வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறது. சரியா? இ சர்டிஃபிகேட் தான் நமக்கு அனுப்புவாங்க. அதை நம்ம அப்படியே காப்பி எடுத்து நம்ம என்ன செய்ய வேண்டியிருக்கும், நம்மளுடைய காலேஜுக்கு வந்து அனுப்ப வேண்டியிருக்கும். மார்க் வந்து அடுத்ததாக கால்குலேட் எப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிறத பற்றி நான் வந்து சொல்கிறேன். மார்க் வந்து எப்படி பார்த்தீங்கன்னா 30 + 70, அதாவது 30 மார்க்ஸ் வந்து உங்களுக்கு அசைன்மெண்ட் சப்மிட் பண்ணுறதுல தான் மார்க் வந்து கொடுப்பாங்க. அதனால் அசைன்மெண்ட்டை வந்து கரெக்டான டைமுக்கு வந்து நீங்கள் சப்மிட் பண்ணி ஆகணும். சரியா? அதில் வந்து டூரேஷன் கொடுத்துருப்பாங்க, இவ்வளோ நாளுக்குள்ளே நீங்கள் வந்து கண்டிப்பாக அதை சப்மிட் பண்ணியிருக்கணும். லாஸ்ட் டேட் கொடுத்துருப்பாங்க, சாரி லாஸ்ட் டேட் கொடுத்துருப்பாங்க. லாஸ்ட் டேட்டுக்குள்ளே நீங்கள் கண்டிப்பாக அதை சப்மிட் பண்ணி ஆகணும். இல்லைன்னா அது தன்னாலே க்ளோஸ் ஆகிடும்.
ஸோ அசைன்மெண்ட்டுக்கு வந்து நீங்கள் கண்டிப்பாக ரிமைண்டர் வச்சுக்கோங்க. இப்போது நிறைய கோர்சஸ் என்ரோல் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் எந்தெந்த கோர்ஸ்க்கு வந்து நீங்கள் எந்தெந்த டைமுக்குள்ளே அசைன்மெண்ட் சப்மிட் பண்ண வேண்டியிருக்குன்னு உங்களுக்கு தெரியணும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா டைப்ஸ் ஆஃப் அசைன்மெண்ட்ஸ் இருக்கும். 2 மோட்ஸ் ஆஃப் எக்ஸாம் இருக்குது. சரியா? ஒன்று வந்து சிபிடி, இன்னொன்று வந்து ஹைப்ரிட். சிபிடி அப்படிங்கிறது என்ன அப்படின்னா ஒன்லி மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின்ஸ் மட்டும்தான் இருக்கும். அதில் நீங்கள் சரியான விடையை கிளிக் பண்ணி ஆன்சர் வந்து சப்மிட் பண்ணுவீங்க. இது ஃபுல் அண்ட் ஃபுல் கம்ப்யூட்டர்லேயே முடிஞ்சிடும். சரியா? செகண்ட் ஒன் என்ன அப்படின்னா ஹைப்ரிட் மோட். ஹைப்ரிட் மோடில் எப்படின்னா கொஞ்சம் கொஸ்டின்ஸ் வந்து நீங்கள் கம்ப்யூட்டர்லேயே மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின்ஸ் கொடுத்துருப்பாங்க. அதில் எது சரியான விடையோ அதை கிளிக் பண்ணி கம்ப்யூட்டரில் சப்மிட் பண்ண வேண்டியிருக்கும். அப்புறமா எஸ்ஏ டைப் கொஸ்டின்ஸ்னு இருக்கும். அதற்கு நீ கொடுக்கப்படுற ஆன்சர் சீட்டில் நீங்கள் ஆன்சர் எழுத வேண்டியிருக்கும்.
ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை நீங்கள் சரியாக தெரிஞ்சு வச்சுக்கிட்டு ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு கோர்ஸை கம்ப்ளீட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒன்றா இருக்கும். Thank you.